எப்படி தான் வடை செஞ்சாலும் எனக்கு மட்டும் உளுந்த வடை வரவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேருக்கு இந்த ஃபீலிங் இருக்கும். அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் எல்லாருமே உளுந்த வடை செய்யக்கூடிய அளவுக்கு ஆயில் குடிக்காத உளுந்த வடை சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி உருட்டு உளுந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல, அதை எடுத்து நல்லா இதை ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு 2 மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். ஆல்ரெடி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து நான் எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலை, வெறும் உளுந்து மட்டும்தான். உளுந்து நல்லா இந்த மாதிரி கையில் நசுங்கும் போது நசுங்கி வரணும். இப்போ நம்ம அடுத்ததாக கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றவே வேண்டாம். மொத்தமாக நான் இந்த 1/2 கிலோ உளுந்துமே அரைக்கிறதுக்காக தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml வரைக்கும் தான் தண்ணி ஊற்றிருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வரும்போது தான் அந்த பக்குவம் வந்து நமக்கு சரியாக வரும். மிக்சியில் கூட இதே மாதிரி பக்குவத்தில் நான் நிறைய உளுந்த வடை வீடியோ வந்து போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், அரைக்கும் போது உங்களுக்கே தெரியுது, கையில் உருட்டும் போது எவ்வளோ பஞ்சு மாதிரி வருது பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா அரைப்படட்டும். தண்ணி வந்து தெளித்து தான் விட்டுருக்கேன். ஒரே டைமில் தண்ணி ஊற்றிடவே வேண்டாம். தண்ணி ஊற்றுறதுல தான் நமக்கு வந்து உளுந்த வடை இதாக போயிடுது. அதனால் அரிசியும் கூட நிறைய பேர் சேர்த்து அரைப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் அரைக்கும் போது உளுந்த வடை நல்லா இருக்காது. இப்போ மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு, நல்லா மெந்து மெந்துன்னு இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம், மிளகு நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, மல்லி இலைகள் சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வேணான்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா பச்சை மிளகாய் சாப்பிட மாட்டாங்க. காரம் இல்லாத பச்சை மிளகாய் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா மாவில் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது கூடவே இன்னும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு, அந்த நல்லா மொறுமொறுப்பு தன்மை தரணும் அப்படிங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவை சேர்த்துட்டு இதில் வேறு எந்த ஒரு பொருளுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம அடிச்சடிச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கலந்து விடும்போது இன்னும் கொஞ்சம் மெந்து மெந்துன்னு மாவு வரும். கடைசியாக இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. தண்ணியை வந்து ஒரு கையில் வந்து இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் தொட்டு தொட்டுட்டு உளுந்த வடை போடும்போது என்னாகும்னா உளுந்த வடை வந்து கையில் ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக இந்த பக்குவத்தில் செஞ்சிங்க அப்படின்னா எல்லாராலையுமே போட முடியும். இப்போ நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக ஐஸ் தண்ணி இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. அப்படியே அரைக்கும் போது வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் அதிகமான தண்ணியும் நமக்கு தேவைப்படாது. இப்போ ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்து ஆயில் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வடையை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஆயில் கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் வந்து லோவில் வந்து அடுப்பை வச்சிட்டோம் அப்படின்னா, சிம்மில் வச்சாச்சுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா வடை வந்து கருகி போயிடும். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சிட்டிங்கன்னா உள்ளேயும் வந்து மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி வடை தயாராகிரும். அவ்வளோதாங்க, அருமையான வடை ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இதே போல் நான் போட்டு எடுத்துக்கிறேன். வடை செய்கிறது ரொம்பவே சுலபம். அதோட தண்ணி பக்குவம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி நல்ல உளுந்தாக வடைக்குன்னு கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா எல்லாராலையுமே வடை செய்ய முடியும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட ஆயில் அதிகமாக குடிக்கலை, நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது கூடவே நான் தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அருமையான ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது
வறட்டு இருமல், நெஞ்சு சளி, வீசிங் தொல்லையால் அவதிப்படுறீங்களா? அடிக்கொரு தடவை உங்களுக்கு தும்மல் வந்துட்டுருக்கா? வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி சுண்டைக்காயை சேர்த்து வடை கூட சேர்த்து செஞ்சு பாருங்க. நல்லா மொறு மொறுன்னு பருப்பு வடை கூட சுண்டைக்காய் சேர்த்து எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக சரியாக ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பை நல்லா 2-3 தண்ணியில் நல்லா அலசி எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா காட்டுறேன். இந்த அளவுக்கு பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக பருப்புக்கு வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு ஓரமாக வச்சிடலாம். சுண்டக்காய் வந்து நல்லா 2 கைப்பிடி அளவு இல்லை 3 கைப்பிடி அளவு கூட எடுத்துக்கோங்க. எந்தளவு சுண்டக்காய் சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், நமக்கு அந்த கசப்பு தன்மை தெரியாது. சுண்டைக்காயை வந்து நச்சிட்டு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, அதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் போயிடும். அந்த மாதிரி பண்ணாமல் சுண்டைக்காயை 2ஆக கட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 தண்ணி வரைக்கும் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அலசி எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிருங்க. கடை ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் மட்டும் விட்டு அதை நல்லா இந்த மாதிரி மிதமான ஹீட்டில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச பருப்புலேருந்து பாதி பருப்பை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பற்கள் பூண்டு, கொஞ்சமாக பச்சை மிளகாய் 1-2 கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது, தொளிச்சு விட்டு கூட அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நீங்கள் திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்ததாக மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு சுண்டைக்காயவும் நம்ம சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஊற வச்ச பருப்புலேருந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு பருப்பு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதையும் வந்து நல்லா கொரகொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச 200 கிராம் பருப்பும் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக நம்ம பருப்பு அரைக்காமல் வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையை வந்து கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெங்காயம்லாம் சேர்ந்து அந்த சாரெல்லாம் சேரணும் அப்படின்றதுனால நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம சுண்டக்காய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது, கசப்புத்தன்மை சுத்தமாக இருக்காது, குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து சின்ன உருண்டையாக எடுத்து வச்சுட்டு அதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டேன். வீசிங் தொல்லை, வறட்டு இருமை இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது சுண்டக்காய் புளிக்குழம்பு, சுண்டக்காய் பொரியல், சுண்டக்காய் கூட்டுன்னு சாப்பிடுவீங்க.
குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வடையில் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ ஆயில் ஹீட் ஆயிருச்சு. எல்லா வடையுமே சேர்த்துட்டு அடுப்பை வந்து மிதமான ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, அருமையான சுண்டைக்காய் வடை ரெடி ஆயிருச்சு. இது சுண்டைக்காய் சேர்த்து செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்மளே சொன்னால் கூட நம்ம வீட்டு பசங்க வந்து நம்ப மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு வித்தியாசமுமே தெரியாது. இப்போ நம்ம வடை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த வடை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங் வரைக்கும் வச்சா கூட அந்த மொறு மொறுப்பு தன்மை வந்து போகாது. ஆயில் வந்து அதிகமாக குடிக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்
தட்டு நிறைய ஜாங்கிரி இருக்குது. ஆனால் இந்த ஜாங்கிரி செய்கிறதுக்கு செலவை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெறும் 100 ரூபாய் செலவில் தான் இவ்வளோ ஜாங்கிரி செஞ்சுருக்கேன். எனக்கு 1.75 கிலோ அளவுக்கு ஜாங்கிரி வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். முதல் தடவை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியாக சுற்றிடலாம். அந்தளவுக்கு ஈஸியாக நான் செய்து காட்டியிருக்கேன். உங்களாலையும் ஜாங்கிரி செய்ய முடியும். கடையில் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. ஒரு 100 ரூபாயில் நம்ம 1.75 கிலோ ஜாங்கிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. 200 gram அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உளுந்து வந்து நல்லா ஊறி இருக்கணும். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கையில் நமக்கு நசிக்கும் போது அப்படியே நசிஞ்சு வரணும். ஸோ அதுதான் நமக்கு சரியான பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் பஞ்சு பஞ்சாக நமக்கு மாவு நல்லா எந்திரிச்சு வரும். ஸோ இப்போ வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். 1 கிலோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜார் பெரிய ஜார் கரெக்டாக இருக்கும். இதில் 1 கப்பு உளுந்துக்கு நான் அரை கப் அளவு தண்ணி ஊற்றினேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. பாருங்கள், தண்ணி பக்குவம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். உளுந்த வடை செய்கிற அளவுக்கு நான் இந்த பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். 1லேருந்து 2 பிஞ்ச் அளவு ஃபுட் கலர்னு வந்து 200 கிராமுக்கு 2 பிஞ்ச் ஃபுட் கலர் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே எந்த அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் அரைக்கணும். மாவோட பக்குவம் பாருங்கள். எடுத்து இப்படி விடும்போது மாவு கீழே விழுகக்கூடாது. இப்படியே கையில் எடுத்து இப்படி ஒரு கோடு போட்டோம்னா இந்த மாதிரி கோடு மாதிரி இப்படி விழுகணும். நல்லா கட்டாகி வரணும். இப்போ நம்ம இதுக்கு சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் ஜீனி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த அளவு வந்து எல்லா ஜாங்கிரிக்குமே சரியாக இருக்கும். தண்ணி இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். 2லேருந்து 3 ஏலக்காயை வந்து நல்லா அப்படியே நச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கரைய விட்டுட்டு பாகுப்பதம் பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக கம்பி பதமாக இருக்கணும். ரொம்பவும் வந்து கம்பி பதம்லாம் வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக நமக்கு கம்பி பதம் இருந்தால் சரியான அளவாக இருக்கும். ஜீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி ஓரளவுக்கு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி பைப்பிங் கவர் உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. நார்மலாக இருக்கக்கூடிய பால் பாக்கெட்டில் கூட நம்ம இதை வந்து சுற்றலாம். இப்போ இதை ஒரு
கப்புக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதில் வந்து கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவையும் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் சுற்றுனீங்கன்னா நிறைய ஊற்றி செய்யும்போது பின்பக்கமாக அப்படியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு செய்யுங்க. இப்போ ஜாங்கிரியோட அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கட் பண்ணி எடுங்க, ரொம்ப வந்து கட் பண்ண வேண்டாம். இல்லைன்னா ரொம்ப வந்து மாவு அதிகமாக வரும், ஜாங்கிரி ரொம்ப வந்து பெருசாக ஊற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். ஆயில் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. சூடு வந்து மீடியமான ஹீட்டில் தான் இருக்கணும். அகலமான பாத்திரமாக இருக்கணும். மெதுவாக இந்த மாதிரி சுற்றி விடுங்க, ரொம்ப சுலபமாக வந்துடும். ஹையில் வச்சு சுற்றும் போது நமக்கு எண்ணெயிலேருந்து அப்படியே சுற்றிக்கிட்டே போகும். நம்மளால் ஜாங்கிரி பிழிஞ்சு விடவே முடியாது. எவ்வளோ சிம்பிளாக வருது பாருங்கள். உங்களால் கூட இந்த ஜாங்கிரிங்க அச்சு மாறாமல் அழகாக சுற்ற முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களாலேயும் ஜாங்கிரி சுற்ற முடியும். ரொம்ப சுலபமான மெத்தடில் இதை செய்தெல்லாம் பாருங்கள். இப்போ ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு இல்லைன்னா ஒரு கம்பி மாதிரி வச்சு கூட திருப்பி போட்டுக்கோங்க. கரண்டியில் திருப்ப உங்களுக்கு வரலைன்னா. இப்போ லைட்டாக நான் ஹீட்டில் வச்சுருக்கேன். அளவுக்கு அதிகமான ஹீட்டில் இல்லை. அளவுக்கு அதிகமான ஹீட்டில் இருந்துச்சுன்னு சொன்னால் உள்ளே வேகாது, மேலே வந்து வெந்து கரைஞ்சி போயிடும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூ மாதிரி அப்படியே கடையில் வாங்குகிற டேஸ்ட்லேயே இருக்குங்க. கடையில் கூட பழைய ஆயிலெலாம் இருக்கும். ஸோ நம்ம சுத்தமாக இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுங்க. ஸோ இப்போ இதை வந்து நான் ஜீனி பாகில் போட்டுட்டேன். போட்டு ஒரு ஜீனி பாகு லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே இதை போட்டு நல்லா முக்கி விடுங்க. 2லேருந்து 3 தடவை அப்படியே திருப்பி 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 போட்டு விடுங்க. அப்போ வந்து ஜீனி பாகு எல்லாமே நமக்கு ஜாங்கிரிக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். பொரித்து எடுத்துட்டு நான் ஜீனி பாகில் வச்சு வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. உடனே சாப்பிடும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக தெரியும். இதுவே நம்ம ஜீனி பாகில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். அப்படியே நமக்கு கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் செஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் உடச்சி காட்டுறேன். அப்படியே தேன் மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜாங்கிரினா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். உங்களாலையும் செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி அருமையான வீடியோவோட பார்க்கலாம்.
இந்த முறுக்கு எல்லாமே செய்கிறதுக்கு வெறும் 15 நிமிஷம்தான். பட்டர் முறுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வாயில் போட்டதும் கடிச்சு கூட சாப்பிட தேவையில்ல, கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஸோ பொட்டுக்கடலையை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய திப்பிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம புழிஞ்சு விடும்போது அது தெரிச்சு வரும். ஸோ இந்த கப்பியை வந்து சேர்க்க வேண்டாம், அதை தூக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம இது கூட 4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் இடியாப்பம் புளிய வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். 4 கப்புக்கு 1 கப் அளவு சரியான அளவாக இருக்கும் பொட்டுக்கடலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அந்த பொட்டுக்கடலை மாவும் நம்ம அரிசி மாவும் நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஓமத்தை வந்து இந்த மாதிரி கைகளால் நல்லா நசிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நசிச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வரைக்கும் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் சேர்க்கலை அப்படின்னா இதோட டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு தேவையான அளவு 100 கிராம் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். இதிலிருந்து 50 கிராம் அளவுக்கு பட்டர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். எப்போவுமே செய்ய போகிறதுக்கு முன்னாடியே பட்டர் வந்து வெளியில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நமக்கு இலகுவாக கிடைக்கும். இப்போ பட்டர் மசாலாலாம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், நல்லா ஈரத்தன்மை மாதிரி. ஸோ இப்போ வந்து இது கூடவே நல்லா ஒரு ஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா இல்லை மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கலராக வரணும் அப்படிங்கிறதுனால மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணியோட அளவு வந்து எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் எனக்கு 2.25 கப் அளவு தேவைப்பட்டுச்சு. ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி கூட குறைச்சி தேவைப்படும். ஆனால் எந்த மாவாக இருந்தாலும் ஒரு 2 கப்புங்கிறது சரியான அளவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவு. மொத்தமாக நம்ம அரிசி மாவு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து 5 கப் இருந்துச்சு. 2.25 கப் அளவு தண்ணி எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்ககிட்ட அச்சுக்கு மாவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி. இதே போல் மிச்சம் இருக்க எல்லா மாவையுமே நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம செய்யும்போது நமக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க அச்சு வந்து ரிப்பன் பக்கோடாவுக்கு செய்யக்கூடியது. ஸோ இதில் கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து முறுக்கு அச்சுலையும் கொஞ்சமாக சுற்றி எடுத்துக்கிறேன். ஸோ 2 வகையாக நான் செய்ய போகிறேன் ஒரே மாவில். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட எனக்கு முறுக்கு மாதிரி செஞ்சு அந்த சின்ன அச்சில் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், மாவு வந்து நம்ம உரலில் போட்டு லைட்டாக சுற்றி விட்டாலே போதும், அந்த அளவுக்கு நமக்கு இலகுவாக வந்து புழிஞ்சு விடலாம். புளியறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆயில் வந்து அளவுக்கு அதிகமாக ஊற்றிக்க வேண்டாம். நான் எனக்கு தேவையான அளவு மட்டும் ஆயில் ஊற்றிட்டு இப்போ வந்து இதை வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நம்ம எப்படியுமே கட் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். அதனால ரொம்ப ரொம்ப பெருசாக வந்து நம்ம புளியாமல் அங்கங்கே அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரிப்பன் மாதிரி இருக்கிறதுனால நமக்கு மடிப்பு மேலே மேலே விட்டிங்கன்னா ரொம்ப மொத்தமாக போயிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு எடுத்துகிட்டு அதை உடச்சி விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து குட்டியாக இருக்கக்கூடிய முறுக்கு அச்சு அதை சேர்த்துட்டு இது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இதை வச்சு சுற்றுறதுக்கு ரொம்ப சுலபமாகவே இருந்துச்சு.
இதை வச்சு இப்போ எல்லாத்தையுமே கண்ட மாதிரி நான் சுற்றி விட்டுட்டேன். எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதே நேரத்தில் சீக்கிரமாக நமக்கு குக்காகி வந்துருச்சு. இப்போ இதே போல் மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் 2 அச்சிலையுமே சேர்த்து பாதிக்கு பாதியாக புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா திருப்பி போட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப கலர் ஏறாமல் நமக்கு சரியான பக்குவத்துக்கு கிடைக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் 1 கிலோ அளவுக்கு செய்யக்கூடிய ரிப்பன் பக்கோடா முறுக்கு ரொம்ப சூப்பராக செஞ்சாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பு தன்மை அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம salha's kitchen சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கிறதுனால பேசவே முடியலை. ஸோ அதனால தான் எனக்கு தொண்டை கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. சாரி, பாய்.
பாரம்பரிய முறையில் முக்கியமாக ஸ்வீட் அப்படின்னாலே தீபாவளி, நல்ல நாள், பெருநாள் அப்படின்னா இந்த ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சீப்பு முறுக்கு தான். அதை சுலபமான முறையில் பக்குவமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen.
இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். முட்டை ஒன்று நம்ம ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. 2 பிஞ்சளவு சால்ட்டு, 1 ஸ்பூன் வரைக்கும் ஆயில், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். பேக்கிங் பவுட்ரு, பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நார்மலாக நமக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, மைதா, 2 பொருள்னு அதனால தான் சொன்னேன். மற்றது எல்லாமே சின்ன சின்ன பொருட்கள் தான். ஜஸ்ட் இது வந்து நம்ம முட்டையை பீட் பண்ணி விட்டால் போதும். இப்போ இது கூடவே 1 கப் அளவு மைதா சேர்த்துக்கிட்டேன். நான் சேர்த்துருக்க அளவுக்கு இந்த 1 கப்பு மைதா சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா அது கூடவே நீங்கள் கொஞ்சமாக மைதா ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நான் 4 பேர் அளவுக்கு சாப்பிட முடியும். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா 2 முட்டை 2 கப் அளவு மைதா சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்பூனால் கிண்டி கொடுத்துட்டு இருந்தோம். அது வந்து சரியாக வரல. இப்போ வந்து கைகளை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுக்கணும். இந்த மாவை ஊற வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. லைட்டாக எனக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சமாக நான் மைதா சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. கரெக்டாக நமக்கு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்க. மாவை இந்த மாதிரி அமுக்கும் போது உங்களுக்கு தெரியும் மாவோட பக்குவம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. மாவை ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. உடனே நம்ம மாவை பிசைஞ்ச உடனேமே குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து இந்த மாதிரி கைகளில் நல்லா தேய்ச்சி கொடுங்க. இப்படி வச்சு தேய்க்கும் போது நல்லா நீட்டாக வரும். ஏதாவது ஒரு விரலில் அளவு வச்சுக்கோங்க. நான் இந்த விரலில் வந்து ஒரு அளவு வச்சுக்கிட்டேன். அப்போ தான் எல்லாமே ஒரே ஷேப்பில் வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம அளவு வச்சுக்கணும். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு சீப் இருந்தால் ஓகே. இந்த மாதிரி சீப் வாங்கி வச்சுட்டிங்கன்னா பெருநாள் டைம்கள்லாம் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைட்டாக அது மேலே கொஞ்சமாக ஆயிலை வந்து தடவி விட்டுட்டு இதை இந்த மாதிரி லைட்டாக அமுக்கி கொடுங்க. ரொம்ப நீங்கள் அமுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி அமுக்கும் போதே மாவோட பக்குவம் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் நமக்கு சூப்பராக ரெடியாகி வரும். இது மாதிரி நம்ம மக்கரோனி கூட செய்ய முடியும். இப்போ நல்லா அமுக்கி கொடுத்தாச்சு. கவனித்து பாருங்கள். இதை லைட்டாக இந்த மாதிரி உருட்டி கொடுக்கணும்.
இந்த மாதிரி வச்சு செய்யும்போது உள்ளுக்க வந்து நல்ல மொறுமொறுப்பாக நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஸோ அதனால தான் இப்படி செய்யணும். நடுவில் பாருங்கள், அப்படியே ஓப்பன் மாதிரி தான் இருக்குது. இதை அப்படியே மடித்து நீங்கள் சேர்த்து விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி மடிக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சீப்பில் வச்சு உருட்டி விட்டுட்டு அப்படியே பொரித்து எடுக்கும்போது அப்படியே நம்ம இறால் பொரித்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த சேஃபில் இருக்கும். இப்போ இன்னொன்னையும் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பெல்லாம் டைம் எடுக்காதுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு எடுத்துட முடியும். சின்ன குழந்தைகள் கூட நம்ம இதை செஞ்சுருவாங்க. இது போல் நான் இது எல்லாத்தையுமே செய்து எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வச்சுட்டு இதுக்கு தேவையான ஆயிலை வந்து நம்ம ஹீட் பண்ணிடலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. ரொம்பவும் சூடு இருக்கக்கூடாது. அதில் முட்டை ஜீனி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கலர் ஏறிடும். நான் கிண்டி காட்டும்போது நம்ம போட்டுக்கிட்டே இருக்கும்போது கூட கலர் ஏறிடும். அதனால அடுப்பை வந்து நல்லா குறைவாக வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கணும். இந்த பாருங்கள், உடனே நமக்கு கலர் ஏறிடுச்சு. முட்டை ஜீனி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கலர் ஏறிடும். அடுப்பை வந்து நல்லா குறைவாக வச்சு குக் பண்ணும்போது உள்ளெல்லாம் சேர்ந்து நல்லா குக் ஆகி சும்மா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆயில் வடிய விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு டைம் மிச்சம். நம்ம கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம இதை வந்து நீங்கள் காரமாக கூட குர்குரே மாதிரி கூட செய்து கொடுக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு கடைகளில் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி அருமையான ஸ்நாக்ஸை உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் செய்து கொடுங்க. ஒரு 10 நிமிஷமே அதிகம்னு தான் சொல்லணும். டீ போடுற டைமில் செய்து முடிச்சுட்டேன்.
ஏதாவது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணுமா? உடனே கிச்சனுக்கு போய் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் இதை கொடுத்து விடலாம். ரவை கூட பால் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen.
இப்போ
இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. ஒரு சில நேரத்தில் பால் வந்து அதிகமாயிரும். அப்படி அதிகமாயிருச்சுன்னா நீங்கள் 3/4 கப் அளவு பால் சேர்த்துட்டிங்கன்னா கூட சரியாக இருக்கும். நான் இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டேன். 5 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை நல்லா ஊறிடுச்சு. இப்போது 1/4 கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. 1/2 கப் அளவு தேங்காய் துருவல், வாசத்துக்காக ஏலக்காய் தூள், ஒரு பெஞ்சளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் சுகர் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வந்து அது கூட மிக்ஸ் ஆகணும். சுகர் வந்து ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வரணும். அதனால் இந்த மாதிரி கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கூடவே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். கோதுமை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு சேர்க்கக்கூடாது, கோதுமை மாவு தான் கண்டிப்பாக சேர்க்கணும். இல்லைனா அதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த திக்னஸ் நமக்கு சரியாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அந்த ஜீனி எல்லாமே கரைஞ்சி இந்த அளவுக்கு தண்ணியாக வரும்.
எடுத்து நம்ம எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தர்ற மாதிரி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய கருஞ்சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருஞ்சீரகம் இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கருஞ்சீரகத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சும்மாலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்வீட்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம ஆயில் வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஆயில் வந்து மிதமான ஹீட்டுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ
இப்போ நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு 6-7 வரைக்கும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நம்ம நிறைய வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிதமான ஹீட்டில் வச்சுட்டு திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா கொஞ்சம் கலர் வர்றது. ஹையில் வச்சிடாதீங்க, நீங்கள் சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அந்த நேரம் வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கும், நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், துளி கூட ஆயில் குடிக்காது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும், அது வரைக்கும் இந்த மாதிரி நான் கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு கலர் வந்துட்டால் போதும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும் சிம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணதுனால. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளவுதாங்க. சுலபமான செய்முறையில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு, குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த தேங்காவும் போட்டிருக்கிறதுனால கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்
இந்த கிளைமேட்டுக்கு நல்ல காரசாரமாக கடலை மாவை வச்சு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்டைலில் அதே சுவையில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வீட்டிலையே ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய கடலை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen.
இப்போ
இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவு வெங்காயம் சின்னதாக நறுக்குனது, மல்லி இலைகள் அது கூடவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே இஞ்சும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சின்னதாக கட் பண்ணது. 2 பச்சை மிளகாவை நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் வரைக்கும் சோம்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கூட குறைச்சி தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் செஞ்சுருக்க அளவுக்கு வந்து ஒரு கப்புக்கு 1/4 ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. 1/2 ஸ்பூன் வரைக்கும் உப்பு, ஆப்பச்சோடா 1/2 ஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து 2லேருந்து 3 பிஞ்சளவு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் இதை வந்து கலந்து விடணும். விரல்களை வச்சு அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு தான் கலந்து விடணும். நல்லா அமுக்கி அமுக்கி பிசைஞ்சிடக்கூடாது. அமுக்கி பிசைஞ்சிங்கன்னா பொரிக்கும் போது நமக்கு அப்படியே அது வந்து கெட்டி கெட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற மாதிரி லைட்டாக தண்ணியை தொளிச்சு தொளிச்சு நான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவும் வந்து நமக்கு தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போதே அது எல்லா மாவையும் சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கணும்.
இப்படி இருக்கும்போது தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணி அதிகமாகிரும், அதோட பக்குவம் சரியாக வராது. பிணைஞ்சு எடுத்தோன்னே இந்தளவுக்கு எனக்கு வந்துருச்சு. இப்போ விரல்களால் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. அதாவது குட்டி குட்டி பக்கோடா போடுவோம்ல, அதே மாதிரி இதை பெரிய சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. போண்டாவுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டேன். மிதமான ஹீட்டில் இருக்கணும், ரொம்பவும் ஹீட்டாக இருக்க வேண்டாம். இதை வந்து நல்லா உருட்டி சைனிங்காக எடுத்து போடக்கூடாது, அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, அதே நேரத்தில் பார்க்கவும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அப்படியே நல்லா வந்து வெடிப்பு வர்ற மாதிரி நம்ம பிரித்து விட்டு பிரித்து விட்டு கைகளை வச்சு அச்சு இந்த மாதிரி வர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது அது எல்லா இடமும் நல்லா வெந்திருக்கும். அங்கங்கே நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விடும்போது எல்லா பக்கமுமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் இதை வந்து குக் பண்ணணும். அப்படி செய்யும்போது நல்லா நமக்கு மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நமக்கு பொரிஞ்சிருச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இதே போல் நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து கார சட்னி இல்லைன்னா சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இதை திருப்பி மறு சைடும் போட்டு எல்லாத்தையுமே இதே போல் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நமக்கு தக்காளி சட்னி இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். புதினா சட்னி, தேங்காய் சட்னி எல்லாத்துலேயுமே தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.